எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. சுகருங்கிறது இந்த காலத்தில் ஒரு பெரிய வியாதி மாதிரி மாறி போச்சுங்க. நான் சொல்கிற விஷயம் சுகர் வந்தவங்களுக்கும் சுகர் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் பார்டர் லைனில் உள்ளவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பழங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இல்லாத சத்துக்களே இல்லை. உடம்புக்கு தேவையான வைட்டமின், மினரல்ஸு, புரோட்டீன் முதற்கொண்டு எல்லா சத்துக்களும், முக்கியமாக நல்ல கொழுப்பு கூட பழங்களில் நிறைந்து இருக்குங்க. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சுகர் தான். பழம் சாப்பிட்டா சுகர் ஜாஸ்தி ஆகிடும்னு சொல்லிட்டு சுகர் பேஷண்ட் பழத்தை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அது ரொம்ப தப்புங்க. நான் இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு 10 பழம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகர் அதிகமாக உள்ள பழங்கள் தான். சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாத பழங்கள்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நான் ஒரு புதுமையான மெத்தேடு, அதாவது ஐடியா உங்களுக்கு தரப்போகிறேன். ஒரு ட்ரிக் இருக்குங்க. இந்த மாதிரி பழங்களை எது கூட சேர்த்து சாப்பிட்டா சுகரை உடம்புல ஏற விடாமல் நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும், அதை பற்றி தான் பேச போகிறேன். சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி தான், நீங்கள் தைரியமாக அந்த பழங்களை சாப்பிட்டு எல்லா சத்துக்களையும் பயங்கரமாக பெறலாம். மொத்தம் ஒரு 10 வகையான பழத்தை சொல்ல போகிறேன். அதில் எவ்வளவு சுகர் இருக்குன்னு சொல்ல போகிறேன். அதை எதுக்கு கூட சேர்த்து சாப்பிட்டு சுகர் வந்து உடம்புல ஏறாமல் நம்ம பாதுகாக்கலாம், அதை நான் சொல்ல போகிறேன். அது என்னென்ன விஷயம்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிள். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு ஆப்பிள் நம்ம டெய்லி சாப்பிட்டா டாக்டரை பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா? ஆப்பிளும் கூட சுகர் இருக்குங்க. ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் 19 கிராம் அளவுள்ள சுகர் இருக்குது. இதை சாப்பிடும்போது அந்த சுகர் அப்படியே உடம்புக்குள்ளே போகுது. அப்போ நம்மளுக்கு சுகர் ஜாஸ்தியாகும் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆப்பிளை நம்ம சாதாரணமாக சாப்பிடாம நட்ஸ் இருக்கு இல்லையா, பாதாம், பிஸ்தா, அந்த மாதிரி நட்ஸு கூட சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல சுகர் ஏற விடாமல் அந்த நட்ஸில் உள்ள ஃபைபர் தடுக்குது. அதனால் இனிமேல் நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டா கூடயே நட்ஸும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சுகர் உடம்புல ஏறாது, தைரியமாக சாப்பிடலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி பழம். தர்பூசணி பழம் பெருசாக இருக்கும். அதை நம்ம கட் பண்ணி ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள கப்பில் அந்த அளவில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா 9 கிராம் அளவுள்ள சுகர் நம்ம உடம்புல ஏறுது. அப்போ இதை அந்த சுகரை ஏற விடாமல் தடுக்கணும் அப்படின்னா தர்பூசணி பழம் சாப்பிடும்போது நீங்கள் புரதம் மற்றும் நல்ல கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். என்ன சாப்பிடலாம்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கொண்டக்கடலை, சிறுபயிறு, பருப்பு வகைகள் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நீங்கள் வாட்டர் மெலன் சாப்பிட்டீங்கன்னா வாட்டர் மெலனில் சுகர் வந்து உடம்புல ஏறாது. மூணாவது பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு. கிரேப்ஸ் கொத்து கொத்தாக இருக்கும். அதனால் கழுவிட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவில் கப்பில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு கப் அளவில் கிரேப்ஸ் சாப்பிடும்போது உங்களுக்கு 23 கிராம் அளவுள்ள உடம்புல சுகர் ஏறுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கிரேப்ஸ் தான் ரொம்ப நல்லது. ட்ரை கிரேப்ஸில் இன்னும் கலோரிஸ் அதிகமாக இருக்கும். அப்போ எப்படி இருந்தாலும் நம்ம கிரேப்ஸ் சாப்பிடும்போது அந்த சுகர் நம்ம உடம்புல ஏறக்கூடாது அப்படின்னா சீஸ் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்து சாப்பிட்டா சுகர் வந்து உடம்புல ஏறாது. நாலாவது பார்த்தீங்கன்னா மேங்கோ, மாம்பழம். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள மேங்கோ சாப்பிட்டாலே 46 கிராம் அளவுள்ள சுகர் பயங்கரமாக ஏறுங்க. அதனால தான் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சுகர் பேஷண்ட்டுக்கு. ஆனால் ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் மாம்பழம் சாப்பிட்டா கூட சியா சீடு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது நீங்கள் தண்ணியில் கலந்து குடித்தாலோ இல்லைனா வந்து ஜூஸில் கலந்து குடித்தாலோ அந்த டைமில் நீங்கள் மேங்கோ சாப்பிடும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மேங்கோ ஜூஸ் கூட குடிக்கலாங்க, அதில் சியா சீடை கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த சியா சீடில் உள்ள ஃபைபர் வந்து உங்கள் மாம்பழத்தில் உள்ள சுகரை குறைக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பியர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரிக்காய். ஒரு மீடியம் சைஸ் அளவில் பழம் சாப்பிடும்போது உங்களுக்கு 17 கிராம் அளவுள்ள சுகர் உடம்புல ஏறுது. பொதுவாக இது நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லதெல்லாம் தெரியும். ஆனாலும் சுகரும் இருக்கே.
அப்போ அந்த பியரில் உள்ள சுகர் உடம்புல ஏறக்கூடாதுன்னா சிக்கன் இருக்கு இல்லையா, அதை நம்ம சாப்பிடும்போது சிக்கனை அதுக்காக ஃப்ரை பண்ணலாம் சாப்பிடக்கூடாது, குழம்பு வச்சோ இல்லைனா கிரில் பண்ணியோ சாப்பிட்லாம். அது கூட சேர்த்து சாப்பிடும்போது பியர் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் சூட்னால வரக்கூடிய மலச்சிக்கலும் வராது, பியர் தடுக்கும். பியரில் உள்ள சுகர் ஏறாமல் சிக்கன் தடுக்கும். எப்படி? Give and take policy. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா பொமக்ரனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதுளம்பழம். இதில் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். அது நம்ம அல்சரை தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. பலவிதமான சத்துக்கள் மாதுளம்பழத்தில் இருக்குது, ஆனால் சுகரும் இருக்குது. ஒரு ஃப்ரூட்டு மாதுளம்பழத்தை நீங்கள் வந்து வெட்டி அதில் உள்ள அந்த வித்துக்கள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு 24 கிராம் அளவுள்ள சுகர் உடம்புல ஏறுதுங்க. அப்போ இதில் உள்ள சுகர் ஏறாமல் இருக்கணும்னா வால்நட் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுவோ இல்லைன்னா அவக்கோடோ பழத்தை, இந்த ரெண்டை ஏதாவது ஒன்று, வால்நட் இல்லைன்னா அவக்கோடோ பழம், இல்லை பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறோம்ல அதுதான் அவக்கோடோ. இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வந்து சேர்த்து சாப்பிடும்போது, மாதுளம்பழத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் ஏறாது. ஏழாவது பார்த்தீங்கன்னா பைனாப்பிள்னு சொல்லக்கூடிய அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் மேலே தோல் சுர சுரப்பாக இருக்கும். அதை கட் பண்ணி உள்ளே உள்ள சுளையை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மீடியம் சைஸ் உள்ள கப்பில் வச்சு அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 16 கிராம் அளவுள்ள சுகர் உடம்புல ஏறுதுங்க. அப்போ நீங்கள் இதை வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டு, வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும், நான்வெஜ்னா சிக்கன் காடை அந்த மாதிரி, வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, சிறு பயிறு அந்த மாதிரி தானியங்கள் இது கூட சேர்த்து இதை சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் ஏறாது. பைனாப்பிள் சொல்லக்கூடிய அன்னாச்சி பழம் சாப்பிடும்போது அன்னாச்சி சாப்பிட்ற மாதிரி நல்ல ப்ரோட்டீன் உணவு கூட சேர்த்து சாப்பிடுங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு பிடிச்சதான் பனானா. வாழைப்பழம் ரொம்ப முக்கியம் இல்லையா, நம்ம சாப்பாட்டுக்கு அப்புறமா சாப்பிடுவோம், சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுல வாழைப்பழம் நீங்கள் சாப்பிட்டாலே அதுலேருந்து உங்களுக்கு 14 கிராம் அளவுள்ள சுகர் உடம்புல ஏறிடுது. அப்போ லார்ஜ் பெரிய பழங்கள் சாப்பிட்டா எவ்வளோ ஏறும்? அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா ஆல்மண்ட் இருக்கு இல்லையா, பாதாம், இது கூட சேர்த்து நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிடும்போது ஆல்மண்டில் உள்ள புரோட்டீனும் சரி நல்ல கொழுப்பும் சரி அந்த வாழைப்பழத்தில் உள்ள சுகரை ஏற விடாமல் தடுக்குதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா செரி பழங்கள். செரி பழங்கள் நல்ல சத்து வாய்ந்தது தாங்க, ஃபைபர் கூட நிறைய இருக்குது, ஆனால் சுகரும் அதிகமாக இருக்குது. ஒரு கப் அளவுள்ள செரி பழங்கள் சின்ன சின்னதாக இருக்கும்ல, ஒரு மீடியம் கப் அளவுள்ள செரி பழங்கள் சாப்பிடும்போது 18 கிராம் அளவுள்ள சுகர் உடம்புல ஏறுது. அப்போ இதை வந்து தயிர் கூட சேர்த்து சாப்பிடும்போது, யோகட் கூட சேர்த்து சாப்பிடும்போது, செரி பழத்தை மிக்ஸ் பண்ண யோகட்லாம் கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு சுகர் உடம்புல ஏறாது. பத்தாவது பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் சிவப்பா அத்தை மக சிவப்பான்னு சொல்லக்கூடிய அத்திப்பழம் சிவப்பாக இருக்கும். அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள அத்திப்பழத்தை நீங்கள் நல்லா உரித்து சாப்பிடும்போது அதுலேருந்து உங்களுக்கு 8 கிராம் அளவுள்ள சுகர் உடம்புல ஏறுது. அப்போ இந்த சுகர் ஏறாமல் இருக்க என்ன பண்ணணும்னா ஓட்ஸ் இருக்கு இல்லையா, நார்ச்சத்து நிறைந்த ஓட்ஸ், காலை உணவில் ஓட்ஸ் எடுத்துட்டு அதில் அந்த அத்திப்பழத்தை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை செரி பழங்களை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்கன்னா அத்திப்பழத்தில் செரி பழத்தில் உள்ள சுகர் உடம்புல ஏறாமல் அந்த ஓட்ஸ் தடுக்குது. அந்த ஓட்ஸில் உள்ள நார்ச்சத்து உங்களுக்கு உதவுது. அப்போ இப்போ நான் ஒரு 10 வகையான பழங்களை சொன்னேன். இது சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பழங்கள். ஏன்னா இதில் சத்துக்கள் இருக்குது. அதே நேரத்தில் சுகர் உடம்புல ஏறின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை போக்கத்தான் நான் இன்னைக்கு அந்த 10 பழங்களை சாப்பிடும்போது சுகர் ஏறாமல் இருக்கு எதை எதை அது கூட கலந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த 10 வகையான பழங்களையும் நான் சொன்ன உணவு கூட சேர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு உடம்புல சுகர் வந்து ஸ்பைக் ஆகாது, அதாவது ஏறாது.
அதே நேரத்தில் அதில் உள்ள சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான வீடியோ தான் இல்லையா? ஏன்னா சுகர் இந்த காலத்தில் எல்லாருக்குமே வருது. இல்லை சுற்றி உள்ளவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சுகர் வந்தவங்களுக்கும் சரி, வரப்போகிறவங்களும் சரி, பார்டர்ல உள்ளவங்களும் சரி, வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களும் சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், ஒரு சூப்பரான வீடியோவில். நன்றி, வணக்கம்.